ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான ஒரு கோல்டு காஃபி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து காஃபி தூள் இருந்தாலே போதுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸிங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம கடைகளில் கிடைக்கிற மாதிரி ரொம்ப டே ரிச்சான டேஸ்ட்டில் இருக்குங்க. எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். இது வீட்லேயே சட்டுன்னு ரெண்டு நிமிஷத்தில் பண்ணிடலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா காஃபி தூள் நான் எடுத்திருக்கேன். சன்ரைஸ் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எந்த பிராண்ட் இருந்தாலும் ஓகே. இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் காஃபி தூள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை அப்படியே போட்டுடலாம். இது கூட வந்து அஞ்சு ஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சர்க்கரை அதிகமாக தேவைப்படும், அதனால் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் அஞ்சு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கம்மியாக போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த இனிப்பு டேஸ்ட்டு வராதுங்க. அதனால் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. அஞ்சு ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் போட்டுட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுவோம் பவுடராக. இங்கே பாருங்கள், சூப்பராக பவுட்ரு ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட வந்து ஐஸ் கட்டி சேர்த்துக்கோங்க. ஐஸ் கட்டி ஒரு ரெண்டு மூணு க்யூப்ஸ் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. இதை அப்படியே அடித்து எடுத்துக்குவோம். ரொம்ப தேவையில்லை, ரெண்டு மூணு இருந்தால் போதும். இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிரும். மறுபடியும் இன்னும் கொஞ்சம் ஐஸ் கட்டி சேர்த்து நம்ம அடித்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப நேரம் அடிக்கக்கூடாது. ஒரு அந்த க்ரீமியான பதம் வர்ற அளவுக்கு அரைச்சி எடுத்திங்கன்னா போதும். ரொம்ப ஓட விட்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணியாயிரும். அதனால் கரெக்டாக பார்த்து அடித்து எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இந்த மாதிரி க்ரீமியாக வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம இப்போ இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம். இது வந்து ஒரு மூணு பேர்லேருந்து நாலு பேர் வரைக்கும் இந்த அளவுக்கு காஃபி போட்டுக்கலாம். அந்தளவுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம இதில் ஒரு டம்ளரில் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் ஐஸ் கட்டி போட்டுக்கலாம் ஜில்லுன்னு. இப்போ ஜில்லுன்னு பால் எடுத்து ஊற்றிக்கலாங்க. பால் வந்து கொஞ்சம் கூலிங்காக இருந்தால் நல்லாயிருக்கும், கோல்டு காஃபிங்கிறதுனால இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. மறுபடியும் மேலே நம்ம அடித்து வச்சுருக்க காஃபி இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு சாக்லேட் சிரப்பு இந்த மாதிரி வேறு ஏதாவது காஃபி தூள் இந்த மாதிரி இருந்தால் போட்டுக்கோங்க. உங்களுக்கு இதுவே குடிக்கிறதுக்கே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. சூப்பராக இருக்கும். நல்லா ரிச்சாக க்ரீமியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. சூப்பராக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. Tata, bye bye.